செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. பொள்ளாச்சி அர்ரஹ்மத் சுன்னத் ஜமாஅத் ஷாஃபி பள்ளியின் பெருநாள் தொழுகை ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி சாஃபி பள்ளி சார்பில் நோன்பு பெருநாள் சிறப்பு தொழுகை இன்று காலை எட்டு மணிக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கு ஒன்பது மணிக்கும் நடைபெற்றது. சாஃபி பள்ளி தலைமை இமாம் மௌலவி அப்துல்லா சிராஜ் நிஜாமி அவர்கள் பெருநாள் தொழுகை நடத்தி குத்பா உரையாற்றினார். சாஃபி பள்ளி தலைவர் ஷாஜி எம் எஸ் சிராஜுதீன், செயலாளர் ஏ ஷேக் சர்புதீன், பொருளாளர் ஷாஜி வி பி அக்பர், முத்தவள்ளி சாஜி பதர்ஷமான், துணைத் தலைவர் பஷீர், துணை செயலாளர் சாஜி காதர் மீரா சாஹிப், ஆலோசகர் சாகுல் அமீது, ஆடிட்டர் ஷேக் அலிகான், செயற்குழு உறுப்பினர் ஏ சி தாஜுதீன், ஆர் பைசல், ஜான், ஹசன், அபுபக்கர்சித்தீக், ரபீல்தீன், சமத்தூர் சாவன்னா, மாலிக் காதர், தஸ்லீம், சகாப்தீன், கமால், நியாஸ், ஹமீது அலி சுல்தான் மற்றும் ஜமாஅத்தார்கள் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். தொழுகைக்கு வந்தவருக்கு ஜூஸ், தண்ணீர், லட்டு, மைசூர் பாக்கு, சாக்லேட் வழங்கப்பட்டது. தொழுகைக்கு பின்னர் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.